ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம். இந்திய அணியின் முக்கிய வீரர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டியில் கம்பேக் கொடுக்க போகிறாரு. அது யார் அவர், அதுவும் எந்த தொடரில் கம்பேக் கொடுக்க போகிறாரு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம வேறு யாரும் இல்லை, ஹர்திக் பாண்டியா தான் இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்சுக்கு கம்பேக் கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. இப்போ இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் டெஸ்ட் போட்டி நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா பேர் இல்லை. அவர் கொஞ்ச நாளாகவே இந்த டெஸ்ட் ஃபார்மேட் விளையாட மாட்டார். அவர் பர்சனலாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கூட இல்லாத காரணத்தினால தான் அவர் டெஸ்ட் போட்டியிலேருந்து ஒதுக்கி வச்சிட்டாங்க. ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் இந்திய அணிக்கு இது வரைக்கும் கிடைக்கல. ஷர்துல் தாக்கூர்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அவர் அந்த அளவுக்கெல்லாம் ஹர்திக் பாண்டியா அளவுக்கெல்லாம் இல்லை. ஹர்திக் பாண்டியா இன்ஜுரியெல்லாம் நிறைய இந்த மாதிரி டெஸ்ட் தொடர இழந்திருக்காரு. இப்போ பங்களாதேஷ் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் பங்களாதேஷுக்கிட்ட பெருசாக அவர் இல்லாதனால எதுவும் பாதிப்பு இல்லை. அடுத்து நியூசிலாந்து சீரீஸ் வரப்போது, அதுலேயும் அவர் இல்லைன்னா பெருசாக பாதிப்பு இல்லை. பட் அதுக்கடுத்து ஆஸ்திரேலியா தொடர் வருது, கண்டிப்பாக அதில் ஹர்திக் பாண்டியா தேவை. ரீசெண்டாக அவரோட போஸ்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவரை ஃபாலோ பண்ணுறீங்களா கண்டிப்பாக அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெட் பாலில் போலிங் போட்டு ப்ராக்டிஸ் எடுத்தார், ரெட் பாலில் பேட்டிங் ஆடி ப்ராக்டிஸ் எடுத்தார். கண்டிப்பாக இது எல்லாருமே கவனிச்சிருப்பாங்க. ஏன்னா ரெட் பால் மேக்ஸிமம் கிரிக்கெட்டு டெஸ்ட்டில் தான் விளையாடுவாங்க. அதனால் அடுத்த வார டெஸ்ட் மேட்சுக்கு அவர் ரெடி ஆகிறாரான்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக பதில் அவர் கம்பேக் கொடுக்க போகிறதா இருக்குதா சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஏன்னா கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா நம்மளுக்கு தேவைங்க. இந்திய அணி பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா ஒரு கீ பிளேயர்னு சொல்லலாம். ஒரு ஆல்ரவுண்டர், அது fast bowling allrounder. Fast bowling கிட்டத்தட்ட 135லேருந்து 140 போடுறாரு. பேட்டிங்கும் சொல்லவா வேணும், அது ரெடி ஆடுவார், கேமுக்கு ஏற்ற மாதிரி ஆடுவார். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான பிளேயர், ரொம்ப வேல்யூபிள் பிளேயர்னு சொல்லலாம் ஹர்திக் பாண்டியா. அவர் பார்த்தீங்கன்னா மீண்டும் டெஸ்ட் போட்டி கம்பேக் கொடுக்க போகிறது தகவல் வந்திருக்கு. மேக்ஸிமம் இந்த நியூசிலாந்து சீரிஸ் அவர் மிஸ் பண்ணுறதா வேண்டியதாக வரும். இப்போ தான் அவர் ஓரளவுக்கு ரிகவரி ஆகிட்டு வந்துட்டுருக்காரு. ஆஸ்திரேலியா சீரீஸில் கண்டிப்பாக நவம்பர் டு டிசம்பரில் ஆஸ்திரேலியா சீரீஸ் விளையாட போகிறோம். அதுவும் 5 டெஸ்ட் மேட்ச்சு. கண்டிப்பாக அதில் நம்ம ஹர்திக் பாண்டியா கம்பேக் கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. வந்தார்னா நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது நம்ம நியூசிலாந்து தொடரில் பெருசாக பாதிப்பு இல்லைங்க. ஏன்னா 2 சீமர் தான் மேக்ஸிமம் வச்சு விளாடுவோம். அப்படி இல்லைனா 3 சீமர் வச்சு விளாடுவோம், 2 ஸ்பின்னர் இல்லை 3 ஸ்பின்னர் வச்சு விளாடுவோம். அதனால் நம்ம ஹர்திக் பாண்டியா இல்லைனா பெருசாக நம்மளுக்கு பாதிக்கப்படாது. ஏன்னா ஸ்பின் நம்ம ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா சிராஜ் இருக்கார், பும்ரா இருக்கார், ஷமி வேறு கம்பேக் கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. அப்புறம் அக்ஷி தீப் சொல்லிட்டு நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் இருக்குது, ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அதனால் பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு போனால் கண்டிப்பாக நம்ம ஆல்ரவுண்ட் சீமர்ஸ் தேவை. என்னதான் 3 ஃபாஸ்ட் பவுலர் வச்சுருந்தாலும் ஒரு 4வது ஃபாஸ்ட் பவுலர் ஆல்ரவுண்டர் கம்பல்சரி தேவை. 4 ஃபாஸ்ட் பவுலிங்கோட போனால் தான் நமக்கு ஆஸ்திரேலியாவில் அந்த பிச்சு கண்டிஷனுக்கு நல்லாயிருக்கும். பார்க்கலாம் நம்ம ஹர்திக் பாண்டியா அதுக்குள்ளே கம்பேக் கொடுக்குறாரான்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கன்ஃபார்ம் இதில் ஆஸ்திரேலியா தொடரில் அவர் வருவார், அது மட்டும் உறுதி. நீங்கள் சொல்லுங்கள், ஹர்திக் பாண்டியா கம்பேக் கொடுத்தா எந்த மாதிரி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு ஹர்திக் பாண்டியா பிடிக்குமா? மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைபோ ஒரு லைக் ஒன்று போடுங்க. பார்க்கலாம் ஹர்திக் பாண்டியாக்கு எத்தனை பேர் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.